துக்கம் போகிற வழியில் கிட்டத்தட்ட இப்போ மணி ரெண்டு மணி ஆகிட்டு, சரியான பசி. அதான் நம்ம தலைவர்கிட்ட கேட்டேன், தலைவரை சாப்பிட்றதுக்கு நல்ல இடத்த காட்டுங்க அப்படின்னு சொல்லி. அதில் நம்ம நண்பர் சொன்னார், இங்கே இருக்குது ஒட்டக பிரியாணி கிடைக்கும்ப்பா, நம்ம எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்றலாம், பைசா ஒரு அஞ்சு ரியால்கள் வரும்னு சொன்னாங்க. அதனால் இந்த ஒட்டக பிரியாணி எப்படா இருக்குது, ரொம்ப நாளாச்சா சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி, வாங்க தோழர்களே நம்ம போய் ஒட்டக பிரியாணி சாப்பிடுன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. உள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள், இவ்வளோ ஒட்டகத்தை வச்சு தான் நம்ம சாப்பிட்றாங்க எவ்வளோ எப்படின்னு தெரியல. உள்ளே போய் பார்ப்போம். எல்லாரும் சேர்ந்து நல்லா அழகாக சாப்பிட்டுருக்காங்க. நல்ல இடம், சூப்பர் பிளேஸ். இதுதான் மன்னர். ஆர்டர் பண்ணுவோம்.
இது எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றது.
ஆமாம் ஆமாம், இங்கே இருக்கிறது எல்லாமே ஒட்டகக்கறி தாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பிரியாணி இது எல்லாமே ஒட்டகக்கறி தான். முழு முழு பீஸாக கிடக்குற பீஸ் பார்த்தீங்களா, வேறு லெவலில் கிடக்கு பார்த்தீங்களா பீஸு. ஆ செக் பண்ணி பார்ப்போம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. செக் பண்ணி நம்ம ஊர் ஹோட்டலுக்கு இங்கே உள்ள ஹோட்டலுக்கு வித்தியாசத்தை பற்றிலாங்க, எப்படி எவ்வளோ அமைதியாக சேர்ந்து எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுருக்காங்க. இந்த மாதிரி கும்பல் கும்பலாக தான் உட்காந்து சாப்பிட்றாங்க. சிங்கிளாக சாப்பிட்றது அரிது தான். இந்த பாருங்களேன், எவ்வளோ ஒரு ஒற்றுமையாக உட்காந்து சாப்பிட்டுருக்காங்க பாருங்க. இப்போ நம்மளும் இந்த மாதிரி தான் சாப்பிட போகிறோம். ஒட்டக பிரியாணிக்கு ஆர்டர் கொடுத்தாச்சு. அப்படி செப்பலைங்களை கழட்டி போட்டாச்சு. செப்பலைங்கெல்லாம் சும்மா உள்ளே போகிறோம். ஏன்னா சாப்பிட்ற இடத்துல அவனுக்கு சுத்தமாக இருக்க வேண்டிய இருக்காங்க. இவராக சேக், இங்கே உள்ள சேக் பார்த்துக்கு எப்படி கிடக்குறது. சாப்பாடு சொல்லியிருக்கோம், வரே உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? ஒட்டக்கறி வந்துருச்சாப்பா, சின்னதாக வரல, கொஞ்சம் பெருசு பெருசாக வந்துச்சு. பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன்.
விட்டா தருவாங்க. கொண்டு போனாங்க முள்ளு. சாப்பிடணும்.